ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து ஒரே வேலைங்க. நேற்று 12:30 மணி ஆயிடுச்சுங்க. வேலையெல்லாம் முடித்து எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு படுத்தேங்களா. அப்போ காலையில் கொஞ்சம் லீவுன்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வரைக்கும் தூங்கிட்டேங்க. ஒரு 8:30 மணிக்காட்டும் எந்திரிச்சு சட்னி அரைச்சி தோசை சுட்டு கொடுத்துட்டு மறுபடியும் சாப்பாடு செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் படுத்து தூங்கினேங்க. தூக்கமே இல்லைங்க. வேலையே டெய்லி லேட்டாக தான் படுக்கிறேன். நேரமாக எந்திரிக்கிறேங்களா, ஸ்கூல் இருக்குது, நேரமாக எந்திரிக்கணும். நல்லா தூங்கி எந்திரிச்சேங்க. அதனால் இன்றைக்கி ஒரு வேலையும் ஆகலை. எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு எல்லா வேலையும் கிளம்பி வீடு வாசல் கூட்டி விட்டுருக்குறேங்க. வீடியோ போடுறக்கு ஃபோனும் கிடைக்கலைங்க. அப்புறம் இப்போ பையன் ஃபோனு இது அவனோடதில் 5 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டோம்னா அப்படியே நின்று போகுதுங்க. சரி இவங்க அப்பா ஃபோனில் வீடியோ எடுத்து வச்சுக்குவோம், காலையில் நம்ம இவங்க வேலைக்கு போகிறக்குள்ளார அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. எல்லாம் படுத்துட்டாங்க. மணி 11:30 ஆச்சுங்க. இப்போ தான் சாப்பிட்டு குட்டிகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுவிட்டு வந்து உட்காந்துருக்குறேன். அப்புறம் பார்த்தீங்களா, ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சின்னா ஒரு பாசம்னா எப்படிங்க இருப்பாங்க சொல்லுங்கள். தங்கச்சி ஒரு இப்படி எல்லாம் கூட இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்களேன்னு அவங்க ஒரு கோவத்தில் நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீ எல்லாம் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கங்க, எங்கள் அண்ணனை மட்டும் நான் வந்து இப்போ அவங்க லைவை பார்ப்பேன், அவங்க எப்பவும் போல் பார்ப்பேன் நான் அப்படின்னு தான் இதைத்தான் சொன்னாங்க அவங்க. வேறு ஒன்றுமே சொல்ல கிடையாது. அவ்வளவு செஞ்சுருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. ஆனால் வந்து அவங்க எதுவுமே கோவமே பட்டுக்கக்கூடாது. அவ்வளோ வசதி இருந்தாலுமே அவங்க இவங்க காலடியில் விழுந்து கிடக்கிற மாதிரி கிடக்கும்னு நினைக்கிறாங்க. அது வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இந்த ரவுடி அம்மாவுக்கு வந்து அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு பணம் போட்டு விட்டுமா அப்படின்னு அவங்க கேட்டால் கூட இந்த அம்மா வேண்டான்னு சொல்லுவாங்களாம். ஆனால் வந்து இவங்க இந்த ஆள் வந்து போட்டு விடுன்னு சொல்லுவாங்களாம். போட்டு விட்டா அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட்டு, நீங்களே எல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த ரவுடி பொம்பளை பண்ணுறது. ஆனால் வந்து இவங்க வழியே போய் ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவி செய்கிறதே பெரிய விஷயம். இன்றைக்கி யார் வந்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறதுக்கு வராங்க? அவங்கள போய் எப்படி அவங்க வந்து காலில் விழுந்து கெஞ்சி நீங்கள் பணம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கணுமா? அவங்க கூட போய் போட்டி ஓட்டி இந்த பொம்பளைக்கு என்னங்க வரப்போகுது? அப்படி அவள் வந்து அவள் கோவிச்சுக்குவா, நீங்கள் போட்டு விடுங்க, அவள் நாளைக்கு பேசுவான்னு சொன்னாங்கன்னு போட்டு இவங்க போட்டு விட்ருக்குறாங்க. தேவைங்களா? பணத்தை கையில் இருக்கிற காசை போட்டுவிட்டு அவங்க இருக்கிற மரியாதைக்கு இந்த இவங்க ஓடையெல்லாம் பழக்க வச்சு மரியாதையை கெடுத்து காசு பணத்தையும் தொலைச்சி என்னத்துக்கு இவங்களுக்கு இது தேவையே இல்லை. தூக்கி போட்டு போக வேண்டியதானே. இதே கூட பிறந்த அண்ணனாக இருந்தால் அப்படி இருந்தால் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த அவங்க 5 மணிக்கு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க.
அந்த ஆள் வந்து 6 மணிக்கு உட்காந்துக்கிட்டு உண்மையாக பாசத்தோடு தான் இருக்கிறாங்க, பணத்துக்காக இல்லைன்னா எப்படிங்க சொல்லணும் வந்து? ம் பரவாயில்லம்மா, வேண்டாம்மா, உன்னை இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். உனக்கு அண்ணன் கூட பேசணும்னு தோணுதா, அண்ணங்கிட்ட வந்து பேசுமா, நான் அண்ணன் எப்போவுமே உன் கூட பேசுவேன், நீ அதை நினச்சி இதுங்களையெல்லாம் நினச்சி நீ வருத்தப்படாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அண்ணன் என்ன பண்ணுறாரு, வந்தோடனே அவங்கெல்லாம் இல்லை, இத்தனை வருஷமாக அவங்க தான் எங்களை பார்த்தாங்களாக்கு, என்கிட்ட பணம் இல்லையா, என்னால் சட்டை வாங்கி போட முடியாதா, என்கிட்ட என்ன ஒன்றும் இல்லாதையா இருக்குதுன்னு, என்கிட்டயும் காசு பணம் இருக்குதுல்ல, இத்தனை வருஷமாக இவங்க கொடுத்து தான் நான் வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னா, ஓ பண உதவியும் கூட அவங்க சொல்லலை, உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு தான் சொன்னாங்களோ தவிர இதுக்கு அவங்க வந்து எப்பவும் போல் அண்ணனோட லைவுக்கு வருவேன்னு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. பணம் காசு கொடுக்கல, உங்களோட பிரச்சனையை நீங்கள் பார்த்துக்கங்கன்னொன்னையுமே இந்த ஆள் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுது அவங்கள. ஆமாம், தங்கச்சியை யாருமே வந்து தங்கச்சின்னு சொல்ல, தங்கச்சி தங்கச்சின்னு யாரும் கூப்பிட மாட்டாங்கன்னு வைங்க. வாமா ஓமான்னு பேர் சொல்லி சொல்லுவாங்க. இல்லை பொதுவாக ஒரு பக்கம் பேசும்போது என் தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன அந்த அம்மா அந்த அம்மானுங்க சொல்கிறாங்க, அதை அப்படி சொல்லுவாங்கங்களா? அந்த அம்மா கொடுத்து தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம்மா, இத்தனை வருஷமாக நாங்கள் என்ன சாப்பிடாதையா கிடந்தோம் அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுக்குங்க இவங்கெல்லாம் காசு நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் தான் ஆச்சு நீங்கள் எந்த உதவியும் பண்ண மாட்டேன்னு சொல்லி இவங்களை அப்படி பேசுகிறாங்க அசிங்கமாக. இவங்களுக்கெல்லாம் ஏன் வந்து செய்கிறீங்க? இவங்கெல்லாம் உண்மையான பாசத்தோடு இருந்திருந்தாங்கன்னா, உண்மையான பாசமாக காசு பணத்துக்காக இல்லைன்னா இப்படி தான் பேசியிருப்பாங்க. இவங்க இப்படி பேசுகிறவங்களுக்கெல்லாம் நீ எதுவும் செய்யாதம்மா, நீ வாட்டுக்கு எப்பவும் போல் அண்ணன் லைவுக்கு வா, அண்ணங்கிட்ட பேசு, இவங்களையெல்லாம் தூக்கி போட்டுருமா நீ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 10 மணி லைவில் தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்குது. அது அவங்க வந்து பணம் போட்டு அவங்களா வந்து சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு அவங்க சொல்ல முடி அப்புறம் எப்படி இருந்தாலும் உதவி கிடைக்குங்கிற ஒரு பணம் கொடுப்பாங்க, ஒன்று செய்வாங்கங்கிறதுக்காக. அது அந்த ஆளோட மனைவி இந்த அம்மா அந்த மனைவி அழுகும்போதெல்லாம் அவங்க வந்து அவ்வளோ ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. அழுகாதீங்க, நான் இருக்கேன், எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அழுகாதீங்க அப்படின்னு சொன்னவங்க அந்த அம்மா. இந்த அம்மா இன்னைக்கு பார்த்தா மேக்கப் போட்டு உட்காந்துட்டு ஒரே சிரிப்பு தான், சந்தோஷந்தான் லைவில். அப்புறம் இந்த ரவுடி அம்மா அப்படித்தான் உட்காந்துக்கிட்டு என்னென்னலாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்குது. அப்படியே அந்தல போயிருங்க, இந்த பக்கம் வராதிங்க.
இதெல்லாம் இந்த பக்கமே வராதிங்க, இப்படி போயிருங்க, இப்படி போயிருங்க. என்ன அத்தனை காசு வேணும் கொடுத்தாங்களா? வாங்கி வாங்கி சாப்பிட்டீங்களா? ரூம் ரூம்பாக போட்டு உங்களுக்கு சாப்பாடு ரூமுக்கு வர்ற மாதிரி ஆர்டர் போட்டு விட்டாங்களா? திங்கும்போது நல்லா இருந்ததா? ம். இன்றைக்கெல்லாம் கூட பிறந்தவங்க கூட இந்த அளவுக்கெல்லாம் அண்ணனுங்களுக்கு செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, செய்கிறது இல்லை. ஆனால் அவங்க யார்? அண்ணாங்கிற ஒரு பாசம் வச்சு இவ்வளோ தூரம் செய்கிறாங்களே, அவங்க எப்படி தான் நீங்கள் எல்லாம் இத்தனை வாங்கி தின்னுட்டு எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுகிறீங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஆ? அந்த அம்மா அப்படித்தான், அப்படி அசிங்கமாக அவங்கள பேசிட்டு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அப்படியே உக்காந்துக்கிட்டு ஜாலியாக கூத்தும் கும்மாளமுமாக போட்டுட்டு அது ஒரு கேவலமான ஒரு சிரிப்பை சிரிச்சுக்கிட்டு ஒரு பேசும் பாரு. இப்படி முன்னாடி இப்படி முன்னாடி போட்டுக்கிறது, இப்படி இப்படி உட்காந்துக்கிட்டு இது நீ ரவடி பொம்பளை சிரிக்கிற சிரிப்பு தானது. இந்த அம்மா இப்படி உட்காந்துக்கிறது, ஐ என்ன அசிங்கமாக இருக்குது, கேவலமாக. ஒரு குடும்ப பொம்பளைய மாதிரியே இல்லை உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே பார்த்தா. இவ அப்படி உட்காந்துக்குவா, இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு வாழிய குத்தலாமான் இருக்குது உங்கள் மூஞ்சி. என்னடி பொம்பளை நீங்கெல்லாம்? ஆ? அவங்க அவ்வளோ தூரம் அழுது வேதனைப்படும் போதெல்லாம் நீங்கள் என்னடி கூத்தடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ? அசிங்கமாக பேசாத பேசுவேன், ஆனால் பொது வலைத்தளத்தில் எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு மரியாதையோடு பேசுகிற வழியாக பேச வைக்கிறீங்களா? நீங்களாம் பொம்பளைங்களா? முதல்ல ஒருத்தவங்க கஷ்டத்தில் இப்படியெல்லாம் நம்மளை நோகடிக்கிறாங்களேன்னு உக்காந்து ஒருத்தவங்க அத்தனை உங்களுக்கெல்லாம் செஞ்சு போட்டு உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் என்னடி இழிப்பு வாங்கி தின்னுட்டு? நீயே அவங்கக்கிட்ட வாங்கி திங்கிறவ தானே? ஆ? வாங்கி எல்லாம் பண்ணி நல்லா இருந்தது. ஆ? இப்போ மட்டும் அப்படி போயிருங்க, இந்த பக்கம் வந்துடாதீங்க. அவங்க கூட பேசுகிறீங்களோ அதோடு அப்படியே போயிருங்க. ஆ? இவ்வளோ ரோசம் இருக்கிறவ முதல்லயே வாங்கி தின்றுருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு பெருசுன்னா நான் எனக்கு பெருசு தான். பெருசுன்னா அப்போ நீ ஏன் உன் பிரச்சனைகளை பார்த்துக்க வேண்டியது தானே? இந்த ஆள் போய் அவங்கக்கிட்ட உதவி கேட்கத்தானே செய்வான், இந்த ஆளுக்கிட்டையும் உதவி கேட்காத. பாவம், உங்களோட திமிருத்தனத்துக்கு வந்து அந்த ஆளோட பையன் வாழ்க்கை தான் வீணாக போயிடும். ஆனால் அவங்க அப்படி விட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களோட நல்ல குணத்துக்கு அந்த பையன் வாழ்க்கையை கெட்டு போகிற விட மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த பையனுக்கு நல்லது பண்ணி விட்ருவாங்க. அந்த நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த கழுதையினால் அந்த பசங்க பையன் வாழ்க்கையை போகிறதுக்கு விட மாட்டாங்க.
ஆனால் இவளுகளையெல்லாம் பாசங்கிறது ஒரு அளவோடு வச்சுக்குங்க. இவளுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே செய்யாதீங்க. செஞ்சால் அந்த ஆளுக்கு இதை ஏதாவது செய்யணும்னா செஞ்சுட்டு போங்க. அதுவுமே பாசத்தோடு எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறாங்கன்னு நம்பிக்கையோடு செய்ய வேண்டாம். ஏதோ பழகிட்டோமே அப்படிங்கிறதுக்காக செய்யணுன்னா செஞ்சுட்டு போங்க. ஆனால் இவங்க மூணுமே உண்மையான பாசம் கிடையாது. ஏன்னா அந்த ரவுடி பொம்பளை அவள் பசங்க மேலே, அவள் புருஷன் மேலே, அவங்க அம்மா மேலே, யார் மேலேயுமே பாசம் இல்லாதவ உங்கள் மேலே எப்படிங்க இருப்பா? இந்த ஆளுக்கு கட்டின பொண்டாட்டி குடும்பம் அந்த மாதிரி எந்த ஒரு பாசம் இல்லை. செத்து போனால் அவங்க அம்மா மேலேயே இந்த ஆளுக்கெல்லாம் பாசம் இல்லை. 1008 போய் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த ஆளுக்கிட்டையும் நீங்கள் உண்மையான பாசத்தை எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி அந்த பொம்பளை இருக்குதல்லங்க, மனைவின்னு பேர் சொல்லிட்டு தெரியுமே, அதுக்கும் வந்து பாசங்கிறதெல்லாம் கிடையாது. பசங்க பேர குழந்தைங்க இருக்குது, அந்த மாதிரி எண்ணமெல்லாம் அதுக்கும் கிடையாது. அது இப்போ தான் இளம திரும்பி ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குது. அதனால் இவங்கக்கிட்ட எல்லாம் உண்மையான பாசத்தை எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா ஒரு பிரியத்துக்கு செய்யணும்னா செஞ்சுட்டு போங்க. ஆனால் இது இவங்களுக்கு செய்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியம் சேரும். அப்புறம் அதுக்கு மேலே உங்கள் பிரியம். ஓகே, பாய், குட் நைட். நாளைக்கு காலையில் தாங்க அப்லோட் பண்ண முடியும். இந்நேரத்துக்கு அப்லோட் பண்ணால் யாருமே பார்க்க மாட்டாங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னையுமே அப்லோட் பண்ணி விட்டு தான் போய் சாப்பாடே செய்யணுங்க. நானும் போய் தூங்குறேன். நாளைக்கு வேலை இருக்காது. எங்காவது வீடியோ எடுக்க போகலான்னா கறி குழம்பு இருக்குதுங்க வீட்டில். பிரியாணி செஞ்சேங்க. அப்புறம் கறி நிறையா இருந்ததுன்னு போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். நாளைக்கு கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு அப்புறமா பார்ப்போங்க. ஓகேங்க, பாய், குட் நைட். நாளைக்கெல்லாம் நாளான்னைக்கு போகலாங்க. எங்கேயாவது போய் கோயிலுக்கு போய் வீடியோ எடுப்போம். பாய் பாய் பாய்.